நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்கள் கூட இருந்து உதவி செஞ்சவங்களை இப்போ மறந்துட்டீங்களா? அதை நினச்சி வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கான கதை தாங்க இது. மாவீர நெப்போலியன் இராணுவ கல்லூரியில் சேர்ந்து படிக்கிறாரு. அப்படி படிக்கும்போது அந்த கல்லூரிக்கு வெளியில் ஒரு வயதான பெண்மணி ஒருத்தவங்க பழம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நெப்போலியன் தினந்தோறும் அந்த அம்மா கிட்ட தான் பழம் வாங்குறாரு. ஒரு நாள் அவர் கையில் காசு இல்லை. அந்த அம்மா கடனாக சில பழங்களை அவர் கையில் கொடுக்குறாரு. இந்த மாதிரி அவர் கையில் எப்போ காசு இல்லைனாலும் அந்த அம்மா கடனாக பழங்களை கொடுப்பாரு. இப்படி கடன் வாங்கி கொண்டிருந்த நேரத்தில் நெப்போலியன் அந்த கல்லூரியை விட்டு செல்ல வேண்டிய சூழல் இருந்தது. கடனை திருப்பி செலுத்த முடியாமலேயே அந்த கல்லூரியை விட்டு போகிறாரு. திடீர்னு ஒரு நாள் ஒரு உயர் அதிகாரியாக, இராணுவ அதிகாரியாக அதே கல்லூரிக்கு திரும்பவும் வர்றாரு. வந்த உடனே அதே அந்த இடத்துல அதே அம்மா பழம் விற்றுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. உடனே அங்கே பழம் வாங்குறாரு. அந்த பழத்துக்கான பணத்தை காட்டிலும் மிகவும் பல மடங்கான பணத்தை அந்த அம்மா கையில் கொடுக்குறாரு. அந்த அம்மா பார்க்குறாங்க. உடனே நெப்போலியன் சொல்கிறாரு, என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? எனக்கு எப்போவுமே கடன் தருவீங்கல்ல, அந்த நான் நன்றி உணர்வை மறக்கலை. நான் செலுத்த வேண்டிய பணத்தோடு சேர்த்து அதிகப்படியான பணத்தை இப்போ உங்கள் கையில் கொடுத்துருக்கேன்னு சொன்னார். ஆமாங்க, எப்போவுமே நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு உதவி செஞ்சவங்கள மறந்துடாதீங்க. அப்படி மறந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது.